வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி ஸ்பெஷலாக ஜவ்வரிசி வடை, சாபுதானா வடை. இந்த ஜவ்வரிசி வடை வந்து மசாலா பொருட்கள் எதுவும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்து சாப்பிடலாம். ஒரு டின்னர் டின்னராகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செய்யலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப்பு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துருக்கிறேன் நான். எல்லாமே ஒரே அளவில் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கிண்ணத்தால் ஜவ்வரிசி எடுத்து நான் ஒரு காலையில் ஊற வச்சேன். ஒரு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரமாவது இது ஊறணும். ஒரு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு, இது மாவு ஜவ்வரிசி நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு ஜவ்வரிசி ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். காலையில் பூராவே இழுத்துக்குச்சு அந்த தண்ணி, இதிலே இழுத்துக்குச்சு பாருங்கள். இப்போ இதில் தண்ணியே கிடையாது. இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வேர்க்கடலை ஒரு கால் கப்பு தோல் உரித்தது, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், இஞ்சி, பச்சரிசி மாவு தேவைப்பட்டால் போட்டு பிசையிறதுக்கு உப்பு தேவையான அளவு, அப்புறம் வடை பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ இது வந்து உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சியும் இல்லைன்னா சீவி சீவரக்கட்டையில் போட்டால் சீவிக்கலாம். பச்சை மிளகாவும் இஞ்சையும் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை கொஞ்சம் கொர கொரப்பாக கொரசாக நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நான் தோல் சூ தோல் எடுத்துட்டு துருவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கை ஜவ்வரிசி போடலாம். ஊறின ஜவ்வரிசி இதையும் இதில் போட்டு ஒரே ஒரு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இருக்கிற உருளைக்கிழங்கையும் மேலே போட்டு, முதல்ல உருளைக்கிழங்கு, அடுத்தது ஜவ்வரிசி, அந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா ரெண்டும் இனப்பாக வர மாதிரி கிரைண்ட் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போது இருக்கிற ஜவ்வரிசியை மேலே போட்டுடுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எப்படி மசால் வடையில் கொஞ்சம் கடலைப்பருப்பு முழுசாக போடுவோமோ அந்த மாதிரி ஒரு நாலு ஜவ்வரிசியை விட்டுருங்க. இதை வச்சுட்டு இதை வந்து லைட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் லைட்டாக போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். இதை வந்து இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கும் ஜவ்வரிசி மசித்ததும் சேர்த்து இதில் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போது இதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச இந்த கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகாவும் இஞ்சியும் மிக்சியில் கொர கொரப்பாக அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வேர்க்கடலையை கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், கொர கொரப்பாக பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம இந்த பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் சேர்த்து கொர கொரப்பாக பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலையும் பச்சை மிளகா இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸ் வேண்டியதில்லை, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இதுக்கு காரம் வந்து இஞ்சியும் அந்த பச்சை மிளகாயும் தான். உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட பச்சரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பதத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து கோர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவில் உப்பு காரம் எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்து உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா அழகாக இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்து இங்கே எண்ணெய் வந்து அடுப்பில் காய வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம உருண்டைகளாக தட்டி வடை பொரித்து எடுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை உருட்டிக்கலாம். இந்த மாதிரி கையில் இல்லைன்னா வாழை இலையில் கவரில் நீங்கள் தட்டிக்கோங்க. இது பாருங்கள், இப்படி தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்த்துட்டு மிதமான சூட்லேயே போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். இதே மாதிரி உருண்டைகளாக உருட்டி நம்ம வடையாக பொரித்து எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், இந்த ஜவ்வரிசி வடை இந்த ஏகாதசி விரத நாளில் நம்ம செஞ்சு வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். வெங்காயம் பூண்டு மசாலா இல்லாத டிஷ் இதெல்லாம் ஏகாதசி ஸ்பெஷலாக இதை செய்யுங்க. ஏகாதசி அன்னைக்கு செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா இந்த எண்ணெய் சலசலப்புலாம் அடங்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறட்டும், எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் நுரைச்சி வந்திருக்கு. நல்லா சலசலப்பு அடங்கட்டும். நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். ஸ்லோலே வச்சு லேசாக திருப்பி விட்டு நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டாச்சு. நல்லா செவந்து வந்திருக்கு. எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு வேறு அடுத்தது டிஷ் போட்டுக்கலாம் நம்ம அடுத்த ஈடு.
பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்துட்டேன். நம்மளுடைய ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். ஏகாதசி ஸ்பெஷலாக ஜவ்வரிசி வடை, மசாலா கொஞ்சம் கூட மசாலா பொருள் இல்லாத ஒரு வடை சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி இருக்கிறது ஒரு இதுவாக தான் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசி வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க லைக் போடுங்க. மற்றபடி மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.